ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தற்போது ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாளானது வரப்போகுது. அது என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஏப்ரலுடைய 27ஆம் தேதி. ஏப்ரலுடைய 27ஆம் தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை. அன்று தமிழ் மாதம் சித்திரையுடைய மிகவும் முக்கியமான 14ஆம் நாள். கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன எச்சரிக்கையான நாள்னு கேட்குறீங்களா? இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான நாளாக ஒரு நாளாக வருது. அப்படி என்ன முக்கியமான நாளுனா அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. சித்திரையில் வரக்கூடிய இந்த அமாவாசை சர்வ சக்தி வாய்ந்த அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகநிலைகளால் தலையெழுத்து மாறும். அதில் தலையெழுத்து மாறுவதை ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேஷ ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு மாறக்கூடிய தலையெழுத்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களோட ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சந்திரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரேகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் புதன் சனி, அயனசைன போகஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வல வரப்போகுது. இந்த அமாவாசை முடிகிறது அப்போ கிரக மாற்றங்கள் வேற ஏற்படும். அமாவாசைக்கு முன்னாடி 26ஆம் தேதி அன்னைக்கு ராகு பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே 26ஆம் தேதி அன்னைக்கு கேது பகவான் ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் இந்த அமாவாசைக்கு பிறகு 30ஆம் தேதி புதன் பகவான் அயனசைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றங்களும் அமாவாசையோடு இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் நீங்கள் என்ன பலன் பெறுவீங்களோ அதை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன் பெறுவீங்களோ அதை இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இந்த அமாவாசையிலிருந்து உங்களுடைய நெருக்கடியான நேரத்தில் உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு கை கொடுப்பாங்க. மனதில் இருந்து வந்த சஞ்சல மனநிலையில் மாற்றமானது இருக்கும். தர்ம சிந்தனையெல்லாம் உங்களுக்கு உண்டாகும். பண நெருக்கடிகள்லாம் உங்களுக்கு குறையும். எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தது போல கிடைக்கும். தொழில் வியாபாரம் சீராக நடக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகமானது இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதில் ஏற்பட்ட சிக்கல்கள் உங்களுக்கு முற்றிலும் இந்த டைப் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பால் பணிகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் கூட தீரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த குழப்பங்கள்லாம் ஓரளவு நீங்கும். பிள்ளைகளுடைய கல்வியில் அக்கறையானது காண்பிக்கணும். நண்பர்கள் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஸோ பிரச்சனை இருக்காது. பெண்களுக்கு பண தேவை பூர்த்தியாகும். அப்புறம் கலைத்துறையில் சேர்ந்தவர்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து மனதில் குழப்பங்கள்லாம் நீங்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வளர்ச்சி பெற மிகவும் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்புறம் மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் இன்ட்ரெஸ்ட் ஆனது காட்டணும். அப்போ தான் சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு மன திருப்தியை தரும். இல்லைனா மன திருப்தி கிடைக்கிறது உங்களுக்கு கஷ்டம்தான். ஸோ அப்புறம் உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் இந்த அமாவாசைக்கு பிறகு இப்படிலாம் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு மேஷராசி அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பதை தவிர்க்கிறது நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் வீண் அலைச்சல்கள்லாம் உண்டாகலாம். எந்த காரியம் செய்கிறதாக இருந்தாலும் ஆலோசித்து செய்வது நல்லது. ஆன்மீக போக்கு மனதிற்கு நிம்மதியை தரும். மேலிடத்தில் கணிசமான ஆதரவை பெறுவீங்க. ஸோ லாபம் பெறும்போது அது எப்படி வெற்றி பெறணுமோ அந்த மாதிரி பெற முயற்சி பண்ணுங்க. இது அஸ்வினியில் பிறந்த மேஷ ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பரணியில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பரணியில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசைக்கு பிறகு அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தாமதமாக அமையும். பொருளாதார வசதிகளில் முன்னேற்றமானது ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்கணும். ஆக்கப்பூர்வமான முயற்சிகளில் ஈடுபட்டிங்கன்னா வெற்றி உங்களுக்கு காண முடியும் என்பது குறிப்பிடப்படுதுங்க. அப்புறம் கார்த்திகை 1ல் பிறந்த மேசராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து எதிர்காலத்திற்கு தேவையான முறையான சேமிப்பு கொண்டுள்ளான ஏற்பாடுகளை செய்யணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. எதிரிகள் வகையில் இன்னல்கள் இருக்கிற இடம் தெரியாமல் போகும். கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். இருந்து வந்த நீண்ட நாள் வேலைகள் முழு மூச்சோடு முடித்திங்கன்னா முடிக்க முடியும். உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எது செய்கிறதாக இருந்தாலும் திங்கள் வெளியில் செய்யுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த அமாவாசைக்கு பிறகு இந்த மாதிரி உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த அமாவாசையிலிருந்து உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இவ்வளோ நேரம் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இது தெளிவாக இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். இப்போ இந்த சித்திர அமாவாசை அன்னைக்கு மறந்தும் இந்த தவறுகளை நீங்கள் செய்யக்கூடாது என்று ஆன்மீக ரீதியாக சில விஷயங்கள் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க.
சித்திரை மாதத்தில் அமாவாசை ரொம்ப விசேஷம். இதுதான் சித்திரை அமாவாசை என்று சொல்லப்படும். அமாவாசை தினத்தில் உங்கள் ராசிக்காரங்க விரதம் இருந்து படைத்து எள் தண்ணீர் இறைப்பது உங்களுடைய பித்ருக்களை திருப்திப்படுத்தும். ஆனால் அமாவாசையில் சில காரியங்கள் செய்யக்கூடாது என்பது சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாதத்தின் அனைத்து நாட்களுமே அதிகாலையில் வீட்டை சுத்தம் செய்து வாசலில் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை தரும். ஆனால் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. இது பெரியவர்களே சொல்லியிருக்காங்க. அமாவாசை தினத்தில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து காகங்களுக்கு அன்னம் இட்டு வரைக்கும் வாசலில் கோலமிடக்கூடாது. இந்த தவறை மேசராசிக்காரங்க செய்யக்கூடாது. இந்த தினத்தன்னைக்கு முழுவதுமே வாசலில் கோலம் போடாமல் இருக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் விநாயகருக்கு சதுர்த்தி, முருகனுக்கு சஷ்டி, பெருமாளுக்கு ஏகாதசி, பைரவருக்கு அஷ்டமி, பௌர்ணமிக்கு அம்பிகை, இதே போல் பித்ருக்களுக்கு அமாவாசை தான். அதனால தான் தினமும் இல்லாவிட்டாலும் அமாவாசை திதியில் மட்டுமாவது தர்மங்களை செய்ய வேண்டும் என்பது உங்கள் ராசிக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன். அமாவாசையில் நீங்கள் செய்யக்கூடிய தர்ப்பணம் மற்றும் தானங்களால் முன்னோர்களுடைய தாகமும் பசியும் நிவர்த்தி ஆவதோடு குலமானது உங்களுக்கு செழிக்கும். நம்ம இருப்பிடத்தை தேடி வரக்கூடிய முன்னோர்கள் பசி தாகம் தீர எள்ளு கலந்த நீரினால் தர்ப்பணம் சீர்திருத்தம் செய்யும்போது அதை அவங்க ஏற்றுக்கொண்டு நம்மளை ஆசீர்வதிப்பாங்க. ஸோ மேஷ ராசிக்காரங்க இந்த நாளில் அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளுங்க. அமாவாசையில் வாசலில் கோலம் போடுவது, மணி அடிக்கக்கூடிய ஒலி எழுப்புவது, இரும்பு பாத்திரத்தினுடைய ஒளி, இவை எல்லாமே பித்திருக்களுடைய வருகையை தடைப்படும். இதை எல்லாமே இந்த நாளில் ஒளியாகவோ கோலமாகவோ பண்ணக்கூடாது. தர்ப்பணம் முடிந்து காகத்திற்கு அன்னமிடுறதுக்கு வரைக்கும் வீட்டில் மற்ற பூஜைகள் எதையும் செய்யக்கூடாது. பூஜை அறையில் கூட கோலம் போடுவது, மணி அடிக்கிறது, ஒலி எழுப்புறது, இந்த மாதிரி எதையும் செய்யக்கூடாது. இதை எல்லாத்தையுமே இந்த நாளில் தவிர்க்க வேண்டும். இதில் நீங்கள் ஏதாவது ஒன்று செய்தாலும் உங்களுக்கு பாவம் வந்து சேரும். ஸோ ஆல்ரெடி உங்களோட ராசிக்கு அமாவாசையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். அதோடு என்ன செய்யணுங்கிறது இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, இதை ஃபாலோ பண்ணி இந்த அமாவாசையில் முழுவதுமாக பயன்பெறுங்க. அமாவாசையில் ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்ட சில விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தவறும் நடக்காமல் பார்த்துக்குங்க. இது தாங்க உங்களுக்கான ஆன்மீக தாள்கள். ஸோ இந்த சித்திர அமாவாசையுடைய பலனும் சித்திர அமாவாசையில் உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன்.
ஷேர் பண்ணதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மேஷ ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஷப ராசிக்காரங்களுக்கு இதே போல் அமாவாசை பலனும் அமாவாசையில் என்ன செய்யணுங்கிற ஆன்மீக ரீதியான தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.